கதண்டு கடித்து உயிரிழக்கும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகிறது. இது குறித்து விவரிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித். Over to Ranjith.
நன்றி காயத்ரி. வணக்கம் நேயர்களே. செங்கல்பட்டு அருகே குளவி கொட்டியதில் 7 வயது சிறுவன் உயிரிழந்து விட்டான். மற்ற 7 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சமீப காலமாக நீங்கள் செய்திகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தமிழகம் முழுக்க பல இடங்களில் இது மாதிரி மாசத்துக்கு 2-3 சம்பவமாவது நடந்துடுது. உயிரிழப்புகள் தொடருது. விஷக்குளவி, கதண்டு, இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு விதமான பெயரில் பேச்சு வழக்கில் சொல்றாங்க. சரி, கதண்டு ஏன் ஆபத்தானது, சாதா குளவிக்கும் கதண்டுக்கும் என்ன வித்தியாசம், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த தொகுப்பில் பார்க்க போறோம். முதல்ல சமீபத்தில் கதண்டு கடியால தமிழகத்தில் உயிரிழந்தவர்கள் பற்றின விவரங்களை முதல்ல சுருக்கமாக பார்த்து விடலாம். முதலாவதாக நடப்பு ஜூலை மாதம் மட்டும்தான் இப்போ நம்ம கணக்கில் எடுத்திருக்கிறோம். இந்த ஜூலை மாதத்தில் நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி அருகே கதண்டு கடித்ததுல ஜீவானந்தம் அப்படிங்கிற 7 வயது சிறுவன் உயிரிழந்தான். இது ஜூலை மாதம் 1ஆம் தேதி. அடுத்ததாக ஜூலை 21ஆம் தேதி தென்காசி பக்கத்தில், அதாவது தென்காசி அருகே சீவநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கணவன் மனைவி 2 பேருமே உயிரிழந்துட்டாங்க இந்த கதண்டு கடித்து. அதாவது கோயிலுக்கு சென்று திரும்பி வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக இந்த கதண்டு கடித்ததுல லட்சுமணன் மகராசி கணவன் மனைவி 2 பேருமே உயிரிழந்திருக்கிறார்கள். இருவருக்குமே 60 வயதுக்கும் மேல. அடுத்ததாக ஜூலை 29ஆம் தேதி கடந்த சில நாட்களுக்கு முன்ன கரூர் மாவட்டம் குளித்தலையில மேட்டு திருக்காம்புலியூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கூலி தொழிலாளி, அவருடைய பெயர் வேலுச்சாமி, வயது 40, அவர் கதண்டு கடித்து உயிரிழந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் அந்த துயர சம்பவமானது நடந்திருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் செம்பாக்கத்தில் சிறுவன் அர்த்தனேஷ், வயது 7 தான், கதண்டு கடித்து உயிரிழந்திருக்கிறார். அதாவது தன்னோட செம்பாக்கத்தில் தன்னுடைய வீட்டின் பின்புறம் நண்பர்களோட சிறுவன் விளையாடி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் பனை மரத்திலிருந்து விழுந்த அந்த இதில் கதண்டு கடித்ததுனால சிறுவன் எதிர்பாராத விதமாக உயிரிழந்திருக்கிறான். இந்த சம்பவத்தில் சிறுவன் மட்டுமல்ல, அதாவது மேலும் 2 பெண்கள் 4 சிறுவர்கள் கதண்டு கடிக்க ஆளானார்கள். அவர்கள் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பூரண குணமடைஞ்சிருக்கிறதா தற்போது லேட்டஸ்ட் அப்டேட் இதில் வெளியாக இருக்கிறது. சரி, ஏன் கதண்டுகள் ஆபத்தானது அப்படிங்கிறத இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ கதண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த திரையில பார்க்குறீங்க, இந்த 2 பக்கமும் கதண்டுடைய புகைப்படமானது இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக பார்ப்பதற்கு மஞ்சள் நிறத்தில் ஒரு குளவி போலவே காட்சியளிக்கிறது இந்த கதண்டு. ஆங்கிலத்தில் எல்லோ ஜாக்கெட்டட் ஸ்டிங் அப்படின்னு இதனை அழைக்கிறாங்க. இந்த கதண்டுகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக தேனீக்கள் போலதாங்க, கூடு கட்டி கூட்டமாக வாழும் குணத்தை கொண்டது இந்த கதண்டுகள்.
இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு நாம பார்க்கும்போது காடுகள் அழிப்பு தான் பிரதான காரணமாக இருக்கின்றது. அதாவது காடுகள் அழித்து விட்டதனால தற்போது ஊருக்குள்ள தென்னை மரங்கள், பனை மரங்கள்ல கூடு கட்டி வாழும் அந்த கூடு கட்டி வாழக்கூடிய அளவுக்கு அது வந்து இடம்பெயர்ந்திருக்குது. இந்த கதண்டுகள்ல மேஸ்டோபேரான் அப்படிங்கிற ஒரு விஷம், இந்த விஷத்தன்மையை இரண்டு விதமாக சொல்றாங்க. ஒன்று மேஸ்டோபேரான், இன்னொன்று பாஸ்போலைபேஸ் A1. இந்த இரண்டு விஷத்தன்மை தான் கதண்டு கடித்து உயிரிழப்பதற்கான காரணமாக இருக்கிறது. இந்த கதண்டு கடியில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதாவது ஒரு கதண்டை நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதை பார்த்து நம்ம உடனே அதை அடித்து நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னா அந்த இறந்த உடலிலிருந்து ஒருவித துர்நாற்றம் வந்து வீசுது. இது காற்றில் கலக்கும் போது மற்ற கதண்டுகள் அதை உணர்ந்து கொண்டு, அதாவது நம்மோட கூட்டத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு கூட்டமாக வந்து அந்த சம்பவ இடத்துல இருக்கிற எத்தனை பேராக இருந்தாலும் ஆக்ரோஷமாக தாக்கும் குணத்தை கொண்டது கதண்டு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த நிலையில கதண்டு எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படிங்கிறத பத்தி நம்மிடம் பேசுவதற்காக கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய பூச்சியியல் துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் திரு முருகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் பற்றி நம்ம பேச போறோம். சார், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. சார், இப்போ இந்த கதண்டு கடி பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக தேனி, குளவி, கதண்டு என்ன வித்தியாசம் சார்?
அனைவருக்கும் வணக்கம். இந்த சார் சொன்ன மாதிரி இந்த தேனீ, கதண்டு, குளவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனீக்களும் கதண்டுகளும் எப்பவுமே கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியவை. எப்பவுமே வந்து அதுல வந்து நிறைய 5000, 10,000 சொல்லி பார்த்தீங்கன்னா பூச்சிகள் ஒன்றாக இணைந்து கூடு கட்டி வாழக்கூடியவை. குளவிகள் வந்து தனித்தனியா வந்து மண்ணிலேயோ இதர இது பயன்பாடுகளை வச்சு அது வந்து கூடு கட்டி வாழக்கூடியது. இதுல பார்த்தீங்கன்னா கதண்டு தான் இருக்கிறதுலே இப்ப நீங்க சொன்ன அந்த 3 பூச்சிகளில் கதண்டு தான் உருவத்திலையும் அளவிலையும் மிக பெரியது. இப்ப இது தேனியை விட 2 மடங்கு அதனுடைய அளவு வந்து அதிகமா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா கருப்பு, அதே மாதிரி சிவப்பு, பழுப்பு நிறம், மஞ்சள் நிறம், இது எல்லாமே கலந்து காணப்படும் நம்மளுடைய கதண்டுகள். ஆனா தேனி பாத்தீங்கன்னா கருப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துல உருவத்தில் சிறுசா இருக்கும் சார்.
ஸோ அப்போ அந்த மஞ்சள் நிறத்தை வைத்து இது கதண்டு அப்படின்னு பொதுமக்கள் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சார், இப்போ இந்த கதண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த உயிரிழப்புகள் பற்றி நம்ம செய்திகளை தொடர்ந்து பார்க்குறோம். எல்லாமே வந்து பல மாவட்டங்களில் கிராமப்புற பகுதிகளில் தான் இந்த சம்பவங்கள் நடக்குது. இப்போ சென்னை மாதிரியான நகரங்கள்லையும் இந்த கதண்டுகள் வசிக்குதா எப்படி?
இது வந்து உயரம் அதிகமான கட்டடங்கள், அதே மாதிரி மரங்கள், புதர்கள், நாள்பட பயன்படுத்தப்படாத கட்டடங்கள், அதே மாதிரி மரக்கட்டைகளை ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குடோன்கள், இந்த எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா இந்த கதண்டுகள் வந்து கூடு கட்டி வாழக்கூடிய ஒரு தன்மை உடையது தான் சார். இது வந்து தென்னை மரம், பனை மரம்னு மட்டும் இல்லை, மற்ற மரங்களிலேயும் இது உயரங்கள் அதிகமா இருக்கக்கூடிய மரங்களோ இல்ல புதர்களிலேயோ கூட இந்த கதண்டுகள் வந்து கூடு கட்டி வாழும்.
சார், இப்போ தென்னை மரம் நீங்கள் சொல்லும்போது இப்போ சென்னை மாதிரியான பெருநகரங்களில் கூட என்னதான் வந்து மக்கள் நெரிசல் அதிகம், கட்டடங்கள் தான் இங்கே நிறைய கான்கிரீட் கட்டடங்கள் தான் இருக்குது அப்படின்னாலும் தென்னை மரங்களும் நிறைய வீடுகளில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ தென்னை மரங்கள் இருக்கிற வீடுகளில் மக்கள் உஷாராக இருக்கணுமா?
இல்ல அதுதான். பொதுவா நம்ம வந்து வீடுகளை சுற்றி மரங்களோ, மற்ற நாள்பட பயன்படுத்தப்படாத கட்டடங்களோ, மற்ற இதுகளோ இருக்கும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவா கண்காணிப்பு, பெரியவர்கள் வந்து கொஞ்சம் கண்காணித்து ஒரு உஷார் நிலையில இருந்தோம்னா தான் நம்ம வந்து இந்த மாதிரி கூடுகள், ஒரு தேனீ கூடுகளோ இல்ல இந்த மாதிரி கதண்டு போன்ற பூச்சிகள் வந்து கூட்டமாக வாழும் பூச்சிகளுடைய கூடுகளோ இருக்கும் பொழுது அவற்றை வந்து நம்ம தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்தாலே அவர்களே வந்து அதை உரிய முறையில் அதை அகற்றி நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால வந்து இதுல கண்காணிப்பு ரொம்ப அவசியம். ஒரு ஒரு வீதியிலேயோ இல்ல ஒரு வீட்டிலேயோ இந்த மாதிரி பூச்சிகள் வந்து கூட்டமா ஏதாவது முயற்சி பண்ணோம்னா நம்ம வந்து உரிய நடவடிக்கை எடுத்து இதை கண்டிப்பாக நம்மளால வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
கதண்டுகளின் விஷத்தன்மையை வந்து எந்த ஒரு விஷப்பூச்சியோட ஒப்பிடலாம் சார்?
அதாவது கதண்டினுடைய விஷம்ங்கிறது வந்து தேனீ விஷத்தை விட அதிகமான வலிமை வாய்ந்தது. தேனீயினுடைய விஷமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேனீ கொட்டுனா உடனே அந்த இடம் சிவப்பாகும், அதே மாதிரி வீக்கம் ஏற்படும், அது மாதிரி நிறைய பேர்களுக்கு ஒவ்வாமைகள் கூட ஏற்படும். அதே மாதிரி தான் அதை விட மிக அதிகமான வலிமை வாய்ந்தது தான் இந்த கதண்டினுடைய விஷம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 கதண்டுகள் கடித்தாலே இந்த ஒவ்வாமை இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து இறந்து போகக்கூடிய சூழ்நிலையும் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இது எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய அனாபிலாக்சிஸ் அப்படிங்கிற ஒரு முறையில வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன அந்த மாஸ்டோபரான் அப்படிங்கிற அந்த புரத சத்து பார்த்தீங்கன்னா உடனடியா நம்ம அந்த ஒவ்வாமை பாதிக்கப்பட்ட மக்களினுடைய இதுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தியை தூண்டி விடுகிறது. அதனால பார்த்தீங்கன்னா நேச்சுரலாவே அவங்க வந்து அதிகமான தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க.
சார், நிறைய பேர் கதண்டு கடிக்க ஆளானாலும் கூட அதில் ஒரு சிலர் தான் வந்து உயிரிழக்கிறாங்க, மற்றவர்கள் பூரண குணமடைஞ்சு வீடு திரும்புறதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒவ்வாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொன்னீங்க.
ஆமா, அது
ஸோ இந்த கதண்டையோட விஷயத்துக்கு நம்ம உடல்ல ஒவ்வாமை இருக்குன்னா வேற ஏதாவது டெஸ்ட் இருக்கா?
ஆமாங்க. ம்.
அந்த டெஸ்ட் மூலமா நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குமா?
அது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவத்துறையில அதற்கான தேவையான வசதிகள்லாம் தற்காலத்தில் இருக்கிறது. நம்மளுடைய உடம்பிலே எதிர்ப்பு சக்தி அதற்கு சம்பந்தமான அணுக்களை எல்லாம் ஆராயும் பொழுது யார் யாருக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்கிறத நம்ம கண்கூட தெரிஞ்சுக்கலாம். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து உஷார் நிலையில இருப்பதற்கு, தற்காப்பு நிலையில இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
சார், தற்காப்புன்னு நீங்க சொன்னீங்க. இப்போ என்னுடைய உடல்ல கதண்டு விஷத்துக்கு ஒவ்வாமை இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டா எந்த மாதிரி நான் தற்காப்பு எடுத்துக்கலாம்?
ம். ம்.
உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அந்த அபாயம் இருக்குன்னா சில ஆஸ்பிரின் மாதிரியான மாத்திரைகளை அவங்க கையில் எப்பயுமே வச்சுக்கிறத டாக்டர்ஸ் வந்து அறிவுரை சொல்கிறாங்க. இதுக்கு அந்த மாதிரி ஏதாவது மருந்தோ மாத்திரையோ இருக்கா?
கண்டிப்பா வந்து இதற்கான மருந்து மாத்திரைகள் இருக்கிறது. மருத்துவத்துறையில அதற்கு தேவையான பரிந்துரையை அவர்களுடைய குடும்ப மருத்துவர்களையோ இல்லை அருகில் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவர்களையோ அணுகி அதற்கு தேவையான மருந்துகளை அவர்களுடன் வைத்துக் கொள்வது மிகவும் நன்று. பொதுவாக என்னன்னா, இந்த குழந்தைகளை வந்து நம்ம வந்து இந்த கூடுகள் இருக்கக்கூடிய இடங்களிலே போய் விளையாடவோ, அங்கே கல் எறிவுதல் போன்ற குறும்புத்தனங்கள் வந்து செய்யக்கூடாது என்பதை எச்சரிக்கை விடுத்து முடிந்த அளவு குறைந்த நாட்களுக்குள் அதை நம் கண்ணிலே தட்டுப்பட்டவுடன் உடனே தென்பட்டவுடன் உடனே நம்ம அந்த கூடை அகற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இந்த கதண்டுகள் வந்து பழி வாங்குமா? ஏன்னா வந்து கடிபட்டவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய அனுபவம் எப்படி இருக்குன்னா, அதாவது ஓடனாலும் விட மாட்டேங்குது, விரட்டி விரட்டி வந்து கடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இந்த பூச்சியினுடைய அந்த தன்மை எப்படிப்பட்டது சார்?
அது அந்த நீங்க ஏற்கனவே சொன்ன அந்த இதுதான். நம்ம வந்து ஒரு கதண்டை வந்து ஒரு கதண்டு வந்து நம்ம உடலிலே தாக்கி அதனுடைய கொடுக்கை செலுத்தும் பொழுது அதிலிருந்து சில நொதிகள், அமிலங்கள் இதெல்லாமே வந்து காற்றிலே வந்து அது பரவுது. அந்த காற்றிலே பரவும் பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற கதண்டுகளும் இவர்தான் நம்மளுடைய எதிரி என்று குறித்து வைத்துக் கொண்டு அவரை யாரை முதலில் தாக்கியது, அவரை சுற்றி இருக்கிறவர்கள் எத்தனை பேருக்கு தாக்குதல் நடந்தது, அவர்களை துருத்தி துருத்தி தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நம்ம எப்பவுமே என்னன்னா, வீடுகள் பக்கம் இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு கதண்டு கடித்து விட்டது என்றால் உடனடியாக நம்ம ஏதாவது ஒரு சின்ன சின்ன அறைகளிலோ ஏதாவது ஒரு இடங்களிலோ உடனடியாக உள்ளே சென்று நம்மளை நம்மளே மறைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முதல் தற்காப்பு.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளமைக்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றி சார். நன்றி sir. Thank you sir. Thank you.
நேயர்களே, இந்த கதண்டு கடி, அதாவது கதண்டின் விஷம் எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படிங்கிறத கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய பூச்சியியல் துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் திரு முருகன் இந்த சிறப்பு நேரலையில கலந்து கொண்டு நமக்கு பல்வேறு விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. குறிப்பா பொதுமக்களுக்கு சொல்ல விரும்புவது, அதாவது உங்களுடைய வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய அதாவது கதண்டு கூடுகளை நீங்கள் கண்டால் நிச்சயமாக அது பற்றி நாம் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக குழந்தைகளை அதற்கு பக்கத்தில் நாம் அண்டவே விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் தானாகவே முயற்சி செய்து அந்த கதண்டு கூட்டினை அழிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் இறங்குதல் கூடாது. குறிப்பாக அதாவது தீயணைப்பு துறையினர் இருக்காங்க. ஸோ அந்த துறையில் அவங்க ஸ்பெஷலைஸ்டு நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக தீயணைப்பு துறையினரை வரவழைத்து அவர்கள் மூலமாகத்தான் அந்த கதண்டு கூட்டினை அழிக்கும் பணியையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெல்ல தெளிவாக தெரிகிறது.